ஏம்மா, உன் ஆசைப்படி இந்த 1 லட்சத்தை உன் பேர்ல அக்கௌண்ட்ல போட்டு வந்துருதேம்மா.
மக்களே பத்திரமா கொண்டு போ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேம்மா. Chinnaponnu பேங்குக்கு போயிட்டு வரேன்னா வரும்போது காய்கறி எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
வேண்டாங்க, இங்க ஒரே ஆடு கோழி காடை கவுதாரி மீன் அப்படித்தானே சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கோம். புறவு எதுக்கு காய்கறி?
மக்களே சின்னத்தர வரும்போது ஒரு கிலோ இஞ்சி, ஒரு கிலோ வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் ஒரு 5-6 கட்டு புதினா, 5-6 கட்டு மல்லிக்கீரை, தக்காளி, வெங்காயம் இவ்வளவு வாங்கிட்டு வா.
எதுக்கு தே எல்லாத்தையும் அரைச்சி கலக்கி குடிக்கிறதுக்கா?
என்ன மருமோளா, எல்லாம் நம்ம அசைவம் தானே செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு இதெல்லாம் தேவைதானே மருமோளை? அதான் மொத்தமா வாங்கி வச்சுக்கிட்டா லாபம் தானே. அதான் வாங்கிட்டு வர சொல்லுதே. ஒயாம என் மவனுக்கு கடைக்கு கடைக்கு நாளையாண்டாம்ல.
ஏங்க உங்க தங்கச்சி வீட்டு விட்டு போவதுக்குள்ள நம்ம அக்கௌண்ட் கிளீன் ஆயிரும் போல இருக்கு.
ஆமா Chinnaponnu, எனக்கு அதை நினைச்சதான் அடி வேறு கலங்குது. சரி போயிட்டு வரேன்னா.
இந்த மக்களே மிச்சரு சும்மா இருக்கும்போது 5-6 வாய் அள்ளி போடு. கொண்டா. ஏன் மக்களே கோவப்படுத? என் அக்கௌண்ட்ல பணம் கிடந்தா உன் அக்கௌண்ட்ல கிடக்க மாதிரி தானே. எனக்கு போறவு எல்லாமே உனக்கு தானே அப்படின்னு சொல்லுதியாம்மா. ஆமாங்க. அப்ப இனி சந்தோஷமா மிச்சர் திம்பே.
கடவுளே, இதெல்லாம் எங்க போய் முடிய போது தெரியல.
மருமோள
மருமவா காணாம போயிட்டான்.
இது என்ன கொடுமை? 6 அடிக்கு வந்து நின்னுகிட்டு நான் காணாம போயிட்டேங்க. மக்களே உனக்கு ஏதாவது புரியுதா? எம்மா எது புரியுதோ புரியலையோ தெரியல, நமக்கு மிச்சர் தான் முக்கியம். வா மிச்சர் திம்போம். தின்னி முட்டை, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னத்த சொல்லிட்டு இருக்க? திருந்த மாட்டேன் ஒரு நாளும்.
எப்போ இதுக பண்ணுது அலப்பற தாங்க முடியலம்மா. பேசாம 5-6 நாள் எங்க வீட்டுக்கு ஓடிடலான்னு பார்த்தாலும் அதுக்கும் விட மாட்டேங்குவா. அட நம்ம 4 முடி. சொல்லுங்க 4 முடி.
Chinnaponnu எங்க இருக்க? வீட்லயே இருக்க?
வீட்டுல இல்லனா அமேசான் காட்டுல மூலிகை பறிக்க வந்திருக்கேன், வரேளா?
பின்ன வேற எங்க இருக்க? சும்மா இரு Chinnaponnu, கிண்டல் பண்ணாத. நீ எங்க இருக்க முதல்ல அதை சொல்லு.
அம்மா நீங்க எதுக்கு தேடுதிய அதை முதல்ல சொல்லுங்க.
நம்ம நைட்டி கொண்டு வரல அண்ணாச்சி வாரன் இருக்காரு. நல்ல நல்ல புது புது நைட்டியா வந்திருக்கான், மாடலா இருக்கான், சூப்பரா இருக்கான். சீக்கிரம் வருவியா?
அப்படி சொல்லணும் விஷயத்த. அதுக்கு இல்லாம எங்க இருக்க எவ்விடத்துல இருக்கன்னு என்ன கேள்வி? நானே எப்பண்டா வீட்டு விட்டு வெளியில போலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை போன் போட்டிய. சரி வாரேன் என்ன இப்போ?
சீக்கிரம் ஓடியானே, அந்த அண்ணாச்சி வந்துட்டாருன்னா எல்லாரும் ஓடி வந்து குமிஞ்சிருவாள்வா. நல்ல நல்ல நைட்டியெல்லாம் முதல்ல பொறைக்கிருவாள்வானா, நம்ம முந்திக்கிடணும்.
சரி வாரேன், போனை முதல்ல வைங்க. நம்மளுக்கும் போட நைட்டி எல்லாம் வம்பா போச்சு. ஏற்கனவே போட்ட நைட்டியே தான் திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்கோம். நல்லவா இருக்கு. சரி புது புது நைட்டி ரெண்டை எடுத்து போடுவோம். நல்ல வேளை மாமியார் இல்ல, இல்லைன்னா எங்க போற எங்க வாரங்க சொல்லி வாய மூடல. அதுக்குள்ள எங்க இருந்து சாடிச்சுன்னு தெரியல, கூரைய பிச்சுட்டு சாடிச்சா தெரியல.
மர்மோள எங்க போற?
எங்க போறேன்னு கேட்டுட்டா விளங்குனாப்லதான். நீங்க இதுலத்தே சொல்லியிருக்கிய, போகும்போது எங்க போறேன்னு கேட்க கூடாதுன்னு புறவு நீங்களே கேட்டா எப்படி தே?
அப்போ இப்படி கேட்கலாம்ல மர்மோள, எங்க இருந்து வர போற?
எங்க போறனோ அங்க இருந்து வருவேன். எஸ்கேப்.
மர்மோ வர வர புத்திசாலியா மாறிட்டு வாரா. உடப்புடாத, உடவே புடாது. இது என்னது போன்ல கலக்கு கலக்குன்னு சவுண்ட் கேட்டுச்சு? எம்மா மெசேஜ் வந்திருக்கு போல. அது என்னன்னு பாரு மக்களே. இந்தா. Your account number 0001 has been credit with 1 லட்சம் ரூபா. அப்படின்னா? எம்மா அப்படின்னா நீ லட்சாதிபதி ஆயிட்டே. நான் லட்சாதிபதி ஆயிட்டே. லட்சாதிபதி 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 லட்சாதிபதி. இல்ல தாயி, நீ ஒரு லட்சாதிபதி, அத மறந்துடாத.
துட்டு மணி மணி காசு பணம் துட்டு மணி மணி காசு.
எம்மா, 2000 நோட்டெல்லாம் இப்ப கிடையாது. என்னத்த கனவு கண்டுட்டு இருக்க? அட ஆமா, நான் மறந்தே போயிட்டேனே. செல்லக்குட்டி, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். என் செல்லமே, இப்ப பாரு என்ன. எம்மா, ஏய் அம்மா, யாமட்டி கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா? எம்மா, கனவு கண்டது போதும், வா டிவியை பாப்போம். இப்பதான் மக்களே என் மனசு நிறைஞ்சுவே கிடக்கு. எம்மா, ஓவராட்ட உடம்புக்காகாது, கொஞ்சம் அடக்கி வாசி. அடக்கில வாசிக்கணுமா? அடக்கி எனக்கு தெரியாதாக்கோ? காசு பணம் துட்டு மணி மணி. 1 லட்சம் கிடைச்சதுக்கே இந்த ஆட்டம். 1 கோடி மட்டும் கிடைச்சிருந்து அவ்வளவுதான், இந்த வீட்டையே ரெண்டாக்கி இருப்பா. ஏ புஷ்பாக்கா, எங்க போனா? ஆள அணக்கத்தை காணல, நமக்கு முன்னால போயிட்டாலோ? போக மாட்டாளே. ஏ புஷ்பாக்கா, என்னத்த உசு புசுங்க? உசுனா சத்தம் போடாத, என் மாமியாக்காரி வீட்ல இருக்கான்னு அர்த்தம். ஏக்கு எனக்கு தெரியாதல்ல, நான் வேற அலறிட்டேனே. இனி சத்தம் போடாத, என் மாமியாக்காரிக்கு நைட்டி எடுக்க போறேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், என் பின்னால வந்துரும். ஏங்க அது என்ன நைட்டியா போட போது? சுடிதார் தானே எப்பவும் போட்டுட்டு தெரியும். என் மாமியாருக்கு புதுசா நைட்டி போடணும்னு ஆசை வந்திருக்கு. எனக்கு என்ன சின்ன பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள் போட்டுட்டு தெரியுது பத்தியா? சுடிதார் போட்டிருக்கிறதுக்கே எல்லாரும் ஏசிட்டே இருக்காவோ, இந்த வயசுல எதுக்கு சுடிதார் போட்டுட்டு இருக்கேன்னு. ஏடி, என் மாமியாருக்கு புது மாடலா இருக்கணும்னு ஆசை, அதனால தானே அப்படிலாம் பண்ணுது. சரி, அப்போ உன் செலவுல 2 நைட்டி எடுத்து கொடுக்க வேண்டியதுதானே உன் மாமியாருக்கு? ஆசை தோசை அப்பளம் விட இது ஒண்ணுதான் குறை. நானே நைட்டி போட மாட்டேன், என் பிள்ளைகளுக்கு தான் எடுத்து கொடுக்க போறேன். இதுல எங்க மாமியாருக்கு வேற நான் எடுத்து கொடுக்கணுமாக்கோ? நல்ல கதையா இருக்கலாம், நல்ல கதை. சரி, இங்கே நில்லு, நான் போய் பீரோவை நைஸா திறந்து துட்டு எடுத்துட்டு ஓடியாரேன்னா சீக்கிரம் போயிருவோம் நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்து. இல்ல அது கண்ணுல பட்டே அவ்வளவுதான், கதை கந்தலாயிரும். இக்கோ அப்ப நான் தெருவுல போய் நின்னுட்டு இருக்கேன், நீ ஓடியா சீக்கிரம். ஆ சரிடி, மெதுவா பூனை போல போய் துட்டு எடுத்துட்டு வரணும். 500 ரூபாய் எடுத்தாச்சு. எப்பா மாமியார் டிவி பார்த்துட்டு இருக்கு, ஓடிடுவோம். சிம்ரன் வா போவோம். அறக்க பறக்க ஓடியந்தான், ஒருத்தியலையும் காணலையே. அண்ணா வந்தாச்சு.
ஏக்கோ அப்படியே வந்துட்டீங்களா?
இப்பதான் வந்தேன் Chinnaponnu.
அண்ணாச்சி வாங்க வாங்க வாங்க.
தங்கச்சிமார்களை புது புது நைட்டியே இருக்கு, எடுத்துக்கோங்கம்மா பாருங்க.
அண்ணாச்சி என்ன நம்மள பார்க்காம ஒரு பக்கமா பார்த்துட்டு பேசுறாரு? வசந்தியக்கோ நீங்க தான் நல்லா பேசுவியா அண்ணாச்சி கிட்ட, என்ன ஏதுன்னு கேளுங்கக்கா. முகத்தை ஒரு பக்கமா திருப்பிட்டு இருக்காரு, என்ன விஷயம்னு கேளுங்க.
அவ்வளவுதானே Chinnaponnu, நான் கேட்க, நீ உட்காரு. என்னாச்சி எங்க மேல எல்லாம் கோவத்துல இருக்கிய, ஏன் ஒரு பக்கமா திரும்பி இருக்கிய முகத்தை அங்க மாற பாத்துக்கிட்டு?
சும்மாதாம்மா இருக்கேன்.
என்னாச்சி சொல்லுதான் சும்மா இருக்கேன்னு சொல்லுதியா, ஆனா குரல்லாம் ஒரு மாதிரி கம்மிக்கிட்டு வருதே, என்னாச்சி மூஞ்சி ஒரு மாதிரி போகுதே.
அண்ணாச்சி அண்ணாச்சி எல்லாரும் வாய் நிறைய கூப்பிடுதிய, எல்லாரையும் தங்கச்சி மாறா நினைச்சு நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன். தூக்கம் தொண்டைய அடைக்குது.
எதுனாலும் சொல்லுங்க அண்ணாச்சி, ஏதாவது பிரச்சனை இருந்தா நாங்க தீத்தாது வைக்கோம்.
அம்மா, நேத்து வியாபாரத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு போனேன்னா அப்போ எங்க அம்மையும் என் பொண்டாட்டியும் ஒரு பெரிய வாரியில வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அங்கே இங்கே அடிபிடி போட்டுட்டு இருந்தாவோ.
அட இது என்ன அநியாயமா இருக்கு? வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு பார்த்தா எல்லார் வீட்லயும் மாமியார் மருமக சண்டை தாண்டவம் தான் ஆடுது போல இருக்கு.
சண்டையை தீப்போன்னு நினைச்சு உள்ள பூந்துட்டேன்.
தீத்து வச்சல அண்ணாச்சி.
அங்கதான் ட்விஸ்டே இருக்கு.
என்னது ட்விஸ்டா?
ஆமா Chinnaponnu, ட்விஸ்ட். இடையில பூந்தனா ரெண்டு பேரும் மாற மாற என்ன சேர்த்து வச்சு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி எடுத்துட்டாவோ.
அட அநியாயமே, சண்டை தீக்கிட்டு வைக்க போன ஆளுக்கு அடியா?
நானும் அப்படிதாம்மா கேட்டேன். ரெண்டு பேரும் என்ன போட்டு இப்படி அடிக்கல, உங்க சண்டையை தானே தீர்த்து வைக்க வந்தேன்னு. என் பொண்டாட்டி உடனே வலது சென்ன பக்கத்துல போட்டா ஒரு அடி.
ஐயா,
அப்படி அப்படின்னு கேட்டேன். அவ சொன்னா, நானும் உங்க அம்மையும் வாரியல் அடி அப்படின்னு ஒரு கேம் விளையாடிட்டு இருந்தோம், அதுல நீர் எதுக்கு இடையில போந்து இப்படி கலைச்சு விட்டேரு விளையாட்ட அப்படின்னு கேட்டாலே ஒரு கேள்வி. அதுல இருந்து திரும்பின தலைதான் திருப்ப முடியல. சரிம்மா, நைட்டி எடுத்து போனதே நேரம் வேற ஆயிட்டு. நானும் 2-3 இடத்துக்கு வியாபாரத்துக்கு போகணும். பாருங்கம்மா நைட்டியா, எல்லாம் சூப்பர் நைட்டி, எதுனாலும் எடுத்துக்கோங்க, விலை குறைச்சு தாரேன்.
எம்மா ஓயாம மெசேஜே பாத்துட்டு இருக்காத, உன் பணம் உன் அக்கவுண்ட்ல தான் இருக்கும். அதுக்கு இல்ல மக்களே, சும்மா பார்த்தேன். எம்மா 1,00,000 ரூபா உன் அக்கவுண்ட்ல ஏறி இருக்கு, கொண்டாட்டம் தானே. எம்மா எனக்கு ஏதாவது ட்ரீட் வையா. அதுக்கு என்ன, வச்சுட்டா போச்சு. வீட்ல ஏதாவது ஸ்வீட் இருந்தா எடுத்துட்டு வா, உன் வாயில போட்டு விடுதே. சரியான ஆளுமா. எம்மா என் செல்லம்ல பக்கத்துல பேக்கரி புதுசா திறந்திருக்குமா, அங்க போய் கேக் ஏதாவது வாங்கிட்டாமா. கிறிஸ்மஸ் வேற வரப்போகுது, நல்லா ஸ்பெஷலா கேக் வேற போட்டு வச்சிருப்பாங்க. கேக்கா வாங்கிட்டு வரும் பாப்போம். அதோட ஒரு ஐஸ்கிரீமும் வாங்கி தந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கும் ஐஸ்கிரீம்னா நல்லா பிடிக்குமே. அப்ப சரி போமாமா. அண்ணி வேற வீட்ல இல்ல, எங்கேயோ போயிருக்கா. எப்படி வெளிய போனவா ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வருவா. தோஸ்து கூட எல்லாம் நல்லா பேசிட்டு நல்லா சுத்திட்டு தான் வருவா. ஆமா, உங்க அண்ணிக்காரி வீட்ல இல்ல, அப்போ கிளம்புவோம். இந்த பாரு மக்களே, உங்க அண்ணிக்காரிட்ட அணக்கம் காட்டிடாத சரியா? நீ வேறம்மா, எப்படி கேட்டாலும் நான் வாயை திறப்பனா? அடிச்சு கேட்டாலும் வாயை திறக்க மாட்டேன், அப்படி இப்படி புரட்டி கேட்டாலும் வாயை திறக்க மாட்டேன். அப்படி சொல்லு என் செல்ல தங்கம். பாப்போம்.
அண்ணாச்சி இது இருக்கட்டும், வேறையும் காணிங்க. வாவ், சூப்பரா இருக்கு எல்லா நைட்டியும். எது எடுக்கனே தெரியலையே.
ஆளுக்கு ரெண்டு எடுப்போம், நல்ல நல்ல கலரா இருக்கு. என்னாச்சி லேசா வச்சு பார்க்கலாமா? வச்சு பார்த்தா தானே தெரியும் அளவுலாம் எப்படி இருக்குன்னு.
வசந்திக்கோ, உங்களுக்கு எப்பவுமே சந்தேகம் தான். சந்தேகம்லாம் இருக்க கூடாது, உடனே போட்டு பாத்துறணும். லேசா மேல வச்சு பாருங்க ஒவ்வொரு நைட்டியாட்டு.
ஏம்மா எல்லாரும் இப்படி சிரிக்கிறிய? நைட்டி நல்லா இல்லையோ?
நாலு மணி நைட்டி நல்லா தான் இருக்கு. ஆனா போஸ் தான் ஒரே சிரிப்பு தாங்க முடியல. இது என்ன போஸ்?
அது வேற ஒண்ணு இல்ல Chinnaponnu, நைட்டியை போட்டோன்னே இப்படி போஸ் கொடுத்தாதான் நல்லா இருக்க நல்லா இல்லையான்னு தெரியும். அதுக்கு தான் இப்படி நிக்க.
நல்லாதான் இருக்கு வசந்தி, சூப்பரா இருக்கு.
அப்படி சொல்லுங்க அக்கா.
என்னாச்சு? எனக்கு ஒரு நைட்டி தாங்க, நானும் ட்ரெஸ்ஸுக்கு மேல அப்படி போட்டு பாக்கேன். ஏக்கா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு Chinnaponnu.
ஏக்கோ உங்க மாமியாருக்கு ரெண்டு நைட்டி எடுத்து கொடுக்க வேண்டியதுதானே? அன்னையில இருந்து என் மாமியார்கிட்ட சொல்லியிருக்கா நைட்டி எடுத்து போடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குன்னு.
சும்மா இரு Chinnaponnu, நான் ஒண்ணு எடுத்து கொடுத்தேன்னு வச்சுக்கேன் அதே பழக்கமாக்கிறோம். ஒய்யாம என்கிட்ட நைட்டி எடுத்து கேட்டுட்டே இருக்கும் பாத்துக்கா. துட்டுக்கு எங்க போவ? நானே 500 ரூபா தான் வச்சிருக்கேன். என் பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கு நைட்டி எடுக்கணும்.
Chinnaponnu, வா மாமியா இருக்கும், புஷ்பக்கா மாமியா இருக்கும், ஆளுக்கு ஒரு நைட்டியை போட்டு விட்டா எப்படி இருக்கும்?
அதையும் தான் கற்பனை பண்ணி பாத்துருவோமே.
Chinnaponnu, உன் மாமியாருக்கு சூப்பரா இருக்கு.
என் மாமியாருக்கு 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்க, என்ன அழகா இருக்கு, கலர் கலரா.
ஏக்கா கூடிய சீக்கிரம் உன் மாமியாருக்கு ஆசையை நிறைவேற்றிருக்கா. பார்க்கவே அழகா இருக்கு. ஒரு 250 ரூபா ஆகுமா, செலவழிஞ்சாலும் பரவாயில்லன்னு எடுத்து கொடுத்துருக்கா.
ஆமாட்டி, இதை பார்த்தோன்னே எனக்கே ஆசையா இருக்க என் மாமியாருக்கு நைட்டி போட்டு பார்க்கணும்னு.
ஏம்மா சீக்கிரம் சொல்லுங்கம்மா, என்னென்ன நைட்டி எடுக்கேன்னு துட்டு தாங்கம்மா.
யாத்தாடியோ நியூஸ் பேப்பர் வருதே.
எம்மா நியூஸ் பேப்பர் காலையில வந்துட்டு போயிட்டுமா. நானே எல்லாத்தையும் பக்கம் பக்கமா உட்கார்ந்து படிச்சு முடிச்சாச்சே. இனிமே எங்க நியூஸ் பேப்பர் வரும்? நாளை காலையில தான் வரும்.
அடியே நான் பெத்த மவள, உனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது, எல்லாமே லேட்டா தான் புரியுது. அங்க பாரு, நியூஸ் பேப்பர் நவுந்து நவுந்து வருது பாரு.
நவந்து நவந்து வருதா? புஷ்பகா மாமியார் தான் வாராவோ.
அப்பதான் நம்ம தெரு நியூஸ் பேப்பர். என்ன அம்மையும் மவளும் எங்க கிளம்பிட்டியா? வரண்டி போலக்கா, சும்மா தான் நிக்க ரெண்டு பேரும். சும்மா நிக்கேன்னு சொல்லுதியா? கையில வேற பேக் வச்சிருக்கியா? எப்ப தோண்டி தொரடை எடுத்துருப்பா. அது வேற ஒண்ணு இல்லக்கா, என் மாவா ரெண்டு குச்சி மிட்டாய் வாங்கி தாமான்னு கேட்டா, அதான் தெரியலங்கன்னு வருதான்னு இந்த பேக்க தூக்கிட்டு வந்தேன் பாத்துக்க. ஓ குச்சி மிட்டாய் வாங்குறதுக்கு பேக்காக்கோ? சரி சரி, எங்கேயும் போறதா சீக்கிரம் போக்கா, மழை வர மாதிரி இருக்கு. மழை எங்க வருது? வெயில் சுட சுடல அடிக்கி. சரி நான் போறேன், இங்க நிக்கிறது சரியில்லைன்னு நினைக்கேன். எம்மா நியூஸ் பேப்பர் போயிட்டுமா. மக்களே ஓடியா, நம்ம போவோம், பின்னாலே துரத்திட்டு வந்துடாம.
அண்ணாச்சி 2000 ரூபா இருக்கு. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நைட்டி எடுத்திருக்கோம்.
கூடதாம்மா வரும், நீங்க குறைச்சு தந்திருக்கீங்க. சரி இருக்கட்டும், அடுத்த தடவை வரும்போது பாத்துக்கலாம். தங்கச்சிமார்களே போயிட்டு வரோம், அடுத்த வாரம் வரேன்னா.
சரி அண்ணாச்சி போயிட்டாங்க. நைட்டிலாம் சூப்பரா இருக்கு பத்தியலா. 4 மணி என்ன அனக்கம் காணிக்காம உட்காந்துட்டு இருக்கியா?
இப்ப என்ன Chinnaponnu செய்யணும்னா?
புஷ்பாக்காவும் சிம்ரன் ரூபா தந்துட்டாவ, நீங்க தான் ரூபா தரல.
இருக்கட்டும் Chinnaponnu, நாளைக்கு வாங்கிக்கிடா. வாடியா போகுது, நான் இந்த ஊர்ல தானே இருக்க போறேன்.
நல்ல காரியமா மட்டும் பேசுவிய. நாளைக்கு தந்துடணும் சரியா? வருவேன்.
சரிம்மா.
சரி சங்கத்தை கலைப்போம், நாளைக்கு கூடுவோம். Bye bye.
சின்ன பொண்ணுக்கு இப்பமெல்லாம் ரூபா கொடுத்துடக்கூடாது, அடுத்த மாசம் கொடுத்தா போதும்.
நல்ல வேளை சிம்ரன் வீட்டுல நைட்டியை வச்சுட்டு வந்துட்டேன். இல்ல இப்ப போனோடனே ராதிகா என்கிட்ட இருந்து புடுங்கிருவா. தெரியாத மாதிரி நைஸா வீட்டுக்குள்ள போவோம்.